Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா 53:4. Surely He has borne our grief and carried our sorrows. Isaiah 53:4. நம்மால் உண்டான பாவத்திற்கும் நாம் செய்த அக்கிரமத்திற்கும் குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் நம்மை கழுவி சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். நாம் செய்த பாவங்களுக்காக இயேசு ஒரே தரம் மரித்தார். ஆனால் நாம் இன்னும் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறோம். எப்படி என்று தெரியவில்லையா? தேவனுக்கு பிரியமில்லாத பாவமான காரியங்களை செய்யும்போது இயேசுவை மீண்டும் சிலுவையில் அறைகிறோம். இனி அப்படி செய்யாதபடிக்கு நம்முடைய நடக்கையிலே ஜாக்கிரதையாக இருப்போம். கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சிலுவையில் அறைவது மரணத்தை குறிக்கிறது. சிலுவையில் அறைந்த இயேசுவை மீண்டும் சிலுவையில் அறையாதீர்கள். God bless you.